ஒரு காட்டு யானையை விரட்டுறதுக்கு இன்னொரு யானையை பயன்படுத்துகிற வழக்கம் நம்முடைய மரபுகளில் இருக்குது. அந்த யானைக்கு பேர் கும்கின்னு பேர். சரி, இதே போல வேட்டையாடுற ஒரு வேடன் ஒருவன் காட்டில் இருக்க இன்னொரு மானை பிடிக்கிறதுக்கு எதையாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கிறாரா அப்படின்னா பெரும்பாணாற்றுப்படையில் அதற்கான ஆதாரங்கள் நமக்கு இருக்கு. ஒரு வரி, அழகான வரி பாருங்க. பார்வையாத்த பறைத்தாள் விளவின் என்பதுதான் அந்த வரி. அது என்ன புதுசா இருக்கு? பார்வை என்கிற ஒரு விலங்க விளாமரத்துல கட்டி போட்டிருந்ததான செய்தி தான் அது. அது என்ன பார்வை? இதுவரை நம்ம கேள்விப்படாத பேர். எப்படி ஒரு யானையை விரட்டுறதுக்கு இன்னொரு யானைக்கு வச்ச பேரு கும்கின்னு பேர் வச்சாங்களோ, ஒரு மானை காட்டி இன்னொரு மானை பிடிக்கிறதுக்கு அந்த மானுடைய பெயர் பார்வைன்னு பேர். அதற்கு ஏன் பார்வை என்று பெயர்னா அது ஒரு ஆகு பெயர். ஒரு மானை பார்த்து இன்னொரு மான் வருவதால் அந்த மானுக்கு பெயர் பார்வை என்று பெயர். அப்ப நம்ம இன்னிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், யானையை பிடிப்பதற்கு கும்கி என்ற ஒரு யானை பயன்படுவது போல மற்றொரு மானை பிடிப்பதற்கு பார்வை என்கிற மானை நம்முடைய சங்ககால தமிழர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்கிற செய்தி நமக்கு ரொம்பவே பிரமிப்பு தருது.